Hello friends, welcome to my channel Papa books. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருநூறு இருநூறு கிராம் அரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சாச்சு. அது ஊறிட்டுருக்கிற டைமிங்கில் பிரியாணிக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். காய்கறிகளெல்லாம் கட் பண்ணி வரக்கூடிய வேஸ்ட்டை ஒரு பேப்பரில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஈஸியாக ரோல் பண்ணி எடுத்து வேஸ்ட்டில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு கவுண்டர் டாப் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். சமையல் முடித்ததுக்கப்புறமும் அது ஒரு பெரிய வேலையாகவே இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிறேன். தக்காளி, புதினா, மல்லிக்கீரையெல்லாம் போட்டு அரைச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் போட்டு வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கணும். கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற வெங் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகா, தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிட்டோம்னா காய்கறிகள்லாம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போது பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, கரம் மசாலா பொடி சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற மல்லித்தழை, புதினா, தக்காளியெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு ஊற வச்சுருக்கிற அரிசி எடுத்து போட்டு கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிரும். ஃபைனலாக கொஞ்சமாக லெமனும் ஊற்றி கலக்கி விட்டுக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிஞ்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிரும். பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கிற டைமிங்கில் நம்ம பிரியாணிக்கு தேவையான சைடிஷை ரெடி ரெடி பண்ணிடலாம். ஒரு சட்டியில் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வதக்கி விட்டுக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா லிட்டு எடுத்துட்டு கிண்டி விட்டுட்டு திருப்பியும் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த ஆவிலே வெந்து அழகாக கிடைக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு அது இறக்கிடலாம். பிரியாணிக்கு தேவையான சைடிஷ் ரெடி ஆயாச்சு. இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பிரியாணியும் ரெடி ஆயாச்சு. மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், லஞ்ச் ரெடி ஆயாச்சு.
இப்போது லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது என்னோடய சின்ன பொண்ணும் சேர்ந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணிகிட்டு இருந்தா. மத்தியானம் எங்களுக்கும் சேர்த்து சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. சாப்பாட்டுக்கு பட்டாணி குருமாவும் சைடிஷ்க்கு கத்திரிக்காய், வழுதனங்காய், குடமிளகாயெல்லாம் போட்டு வதக்கி வச்ச தொக்கு பண்ணியிருந்தேன். ரொம்ப ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா முட்டைக்கோஸ் பொரியலும் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.